சொல்லு, உங்கள் ரசிகர் சொல்லு, எனக்கு குடிக்கிறவன் ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லு, குடிக்கிறவன் எவனும் என் ரசிகராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லு. நீங்கள் உங்கள் படத்தில் ஏதாச்சும் மது குடிக்காமல் இருந்திருக்கீங்களா? சீரட்டை குடிச்சு தூக்கி போட்டு குடிக்காமல் இருந்திருக்கீங்களா? இங்கிட்டு தீக்குச்சியை வச்சு எடுக்கிறது, இங்கிட்டு சீரட்டை வச்சு எடுக்கிறது, எதை கற்றுக் கொடுத்துருக்கீங்க உங்கள் ரசிகர்களுக்கு? இன்னைக்கு என்னமோ மனிதர் புனிதர் என்னமோ அங்கேருந்து வந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு வேறு வேலையெல்லாம் இல்லை, இதுதான் வேலை அப்படின்னா அந்த அம்மையார்கிட்ட கையை கட்டி நிற்கும் போது உங்களோட தைரியம்லாம் எங்கே போச்சு? உங்கள் ரசிகர்களே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்களே, என்ன ஒரு திரையில் அப்படிலாம் பார்த்தா ஒரு அந்த அம்மாட்ட கையை கட்டிக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கையை கட்டிக்கிட்டு அந்த அம்மையார் லைன் தானே வாரி. இன்னைக்கு எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் எவன் ஆரம்பித்தாலும் சரி, கடைசியில் எதுக்கிறது திமுக, திமுக தான். இன்னைக்கு பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது யாரு? இந்த தமிழ்நாடுன்னு பேர் வச்சது யாரு? நீங்கள் அங்கே சேர்ற கூட்டம் அங்கே 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் 1% ஓட்டு கூட வாங்க முடியாது. நீங்கள் ஐயா அம்பேத்கர் படத்தை வச்சா நீங்கள் புனிதர் ஆயிருவீங்களா? அம்மையார் அம்மா வேலுநாச்சியார் பாட்டி வேலுநாச்சியாரை வச்சுட்டா நீங்கள் புனிதர் ஆயிருவீங்களா? படம் வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, முதல் அதை கடைப்பிடிக்கணும். 2026க்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கத்தானே போகிறோம். நீங்கள் இதே திரைத்துறைக்கு திருப்பி போய் நீங்கள் நடிக்கலைனான்னு பாருங்கள்.